எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பில் சில மந்திரங்களை பார்க்க போகிறோம். இந்த பதிவுலையும் இனி வரப்போகிற பதிவுகள்லையும் ஒரு வரி மந்திரங்கள் சிலதை பார்க்கலாம். இந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு வரி மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதை சொல்கிறதன் மூலமாக நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மணிக்கணக்காக பூஜை பண்ணுறதை காட்டிலும் ரொம்ப நேரம் உட்காந்து ஸ்லோகம் சொல்கிறது, கோவிலுக்கு போகிறது, பிரதட்சணம் பண்ணுறது, பரிகாரம் பண்ணுறது, இது எல்லாத்தையும் விடவும் இந்த ஒரு வரி மந்திரங்கள் மூலமாகவே நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம சுலபமாக நிறைவேற்றிக்கலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சிலதை நம்ம பார்க்கலாம். இதை நான் ஒரு பிளேலிஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் தினமும் செக் பண்ணிட்டு வாங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய ஒரு வரி மந்திரம். சிலருக்கு எதை எடுத்தாலும் தடை, தாமதம் அப்படின்னு மனம் தளர்வடைஞ்சுட்டே இருக்கும். இந்த தடை நீங்கி நல்ல விதமாக திட்டங்கள் நிறைவேற வேணும்னா விநாயகர் பெருமானை வழிபடணும். நம்பி வழிபடுவோருக்கு சிறு பிள்ளை போல மகிழ்ந்து வரம் கொடுப்பவர் என்பதால் இவருக்கு பிள்ளையார் அப்படின்னு பேர். இவரை விட மேலான தலைவர் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால விநாயகர் அப்படின்னு பேர். இந்த மாதிரி திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற பழமொழியும் இவரையே குறிப்பிடும். வீட்டிலும் ரோட்டிலும் எந்த இடத்துலையும் நம்ம நீக்கமர நிறைஞ்சிருக்கவர் இவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட இவ்வளோ பெருமை வாய்ந்த பிள்ளையாருக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு வரி மந்திரம். அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் வக்ரதுண்டாய ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்டாய ஹூம் பட் ஸ்வாஹா. இதுதான் அந்த ஒரு வரி மந்திரம். இதை தினசரி காலை அல்லது மாலை தீபமேற்றி ஜபிச்சு பாருங்கோ. தீய சக்திகள் விலகி ஓடிடும். நினைத்த காரியம் நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடியும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். பெரிய பெரிய பூஜைகள் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அல்லது பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை பெரிய விஷயங்கள் விசேஷங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு முன்னாடியோ இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த செயலை நம்ம தொடங்கினோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் சுமூகமாக தடையின்றி நடைபெறும். இல்லை இதையே ஒரு பூஜையை பிரதானமாக பண்ணலாம். 48 நாள் அல்லது 108 நாள், 48 முறை அல்லது 108 முறை இந்த மாதிரி நம்ம மனசில் சங்கல்பம் பண்ணிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம விடாமல் ஜபிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை 48 நாள் அல்லது 21 நாள் இந்த மாதிரி ஜபிச்சுண்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். ரொம்ப சுலபமான ஒரு வரி மந்திரம். இதை நல்ல விதமாக பிரயோகப்படுத்தி உங்களுடைய இஷ்டங்களை பூர்த்தி பண்ணிக்கோங்க. இனி வரப்போகிற பதிவுகளில் நிறைய ஒரு வரி மந்திரங்களை பார்க்கலாம். இதை பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கான மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரம், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.